அதிகாலையில் அன்பருடன். ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாள் காலையிலும் நம்மை தேற்றி நம்மை நடத்துகிற வார்த்தையை நாம் கவனித்து நாம் அதன்படி நடப்போமையானால் நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே மத்தேயு சுவிசேஷம் 11வது அதிகாரம் 28வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது அங்கே கர்த்தருடைய வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் இரண்டு கரங்களை நீட்டி அவர் நம்மை அழைக்கிறார். இந்த நாளிலே இளைப்பாறுதல் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறீர்களா? உன்னுடைய வாழ்க்கையை குறித்து, உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில, உன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே ஒரு இளைப்பாறுதல் இல்லாமல் நீங்கள் தவிக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார் இளைப்பாறுதல் கொடுக்க. பிரியமானவர்களே, சாலொமோனுடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது அவன் சொல்லுகிறான், என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டிருந்தார், அவருக்கு வாழ்க்கையில யுத்தம் இல்லாது இருந்தது என்று சொல்லி. 2 நாளாகும் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வசனங்களை நாம் கவனிக்கும் பொழுது அங்கே ஆசா ராஜாவாக வாருகிறார். ஆம், அபியா தன் பிதாக்களோடே நித்திரை அடைந்த பின் அவனை தாவீதின் நகரத்தில் அடக்கம் பண்ணினார்கள். அவன் ஸ்தானத்திலே அவன் குமாரனாகிய ஆசா ராஜாவானான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவனுடைய நாட்களில 10 வருஷம் தேசம் அமெரிக்கையாய் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். காரணம் என்ன? அவன் பிதாக்களில் தேவனாகிய கர்த்தரை தேடவும் நியாயப்பிரமாணத்தின்படி கற்பனையின்படியும் செய்யவும் யூதாவுக்கு கற்பித்து யூதாவுடைய எல்லா பட்டணங்களும் இருந்த மேடைகளையும் விக்கிரக தோப்புகளையும் அவன் அகற்றினான்.
கர்த்தர் அவனுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டதினால் அந்த வருஷங்களில் அவனுக்கு விரோதமான யுத்தம் இல்லாதிருந்தது. தேசம் அமெரிக்கையாய் இருந்தபடியினாலே யூதாவிலே அரணான பட்டணங்களை அவன் கட்டினான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம், ஆசாவோடு கூட இருந்த தேவன் ஆசாவுக்கு விரோதமாக யுத்தம் இல்லாதபடிக்கு அமெரிக்கையாக இளைப்பாறுதலை கட்டளையிட்ட அந்த நல்ல தெய்வம் உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் கட்டளையிட வல்லவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அநேக யுத்தம் இருக்கிறது. மனிதன் நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறான். ஆவிக்குரிய யுத்தம் இருக்கிறது. பிரியமானவர்கள், சத்துரு நம்மை ஒவ்வொரு நாளும் நம்மை அழிக்கும்படியாக, நம்முடையதை நமக்கு நாம் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு அவன் நிறைய காரியங்களை செய்கிறான். எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் நாம் 12ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு போராட்டம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு ஒரு யுத்தம் இல்லாத ஒரு இளைப்பாறுதலை, ஒரு நல்ல வாழ்க்கையை தேவன் கட்டளையிட வல்லவராயிருக்கிறார். வாருங்கள், இயேசுவண்டை வாருங்கள், அவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். எல்லாவித யுத்தத்துக்கும் உங்களை தப்புவித்து, யாத்திராகமத்திலே வாசிக்கிறோம், நீங்கள் சும்மா இருங்கள், உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி. ஆம், உங்களுடைய யுத்தத்துக்கு நீங்கள் முயற்சி செய்தீர்களானால் நீங்கள் தோற்று விடுவீர்கள். உங்களுக்கு எதிராய் வருகிற யுத்தத்துக்கு விரோதமாக தேவன் களமிறங்கினால் நீங்கள் சமாதானமாய் இளைப்பாறுதலோட ஜெயத்தை பெற்றவர்களாக வீர நடை போட்டுக்கொண்டு உங்களுடைய சிங்காசனத்திலே நீங்கள் வீற்றிருப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண விரும்புகிறார். கர்த்தர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். வாங்கள், வாருங்கள், இயேசுவை நம்பி அவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். ஆமென். God bless you.